என் தங்கப்பிள்ளையே, இன்று மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் இந்த வராகி உனக்கு ஒரு உத்திரவாதம் கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நீ விரும்பிய விஷயம் நான் சொல்கின்ற இந்த நபரால் உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக நடக்கும். யாரென்றும் என்ன நடக்கப் போகிறது என்றும் உனக்கு விளக்கிச் சொல்லிட உன் தாயானவள் நான் வந்துவிட்டேன். எந்த நாளிலும் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்த வேண்டும் என்றால் அந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் அந்த பேரதிசயத்தை நடத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என் பிள்ளை நீ தெளிவில் கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னோடு உன் அம்மா இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னுடன் பயணிப்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இதுவரையிலும் உன் தாயானவள் சொன்ன வார்த்தைகளிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்திருக்கிறாய். இனிமேலும் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுக்கத்தான் போகின்றாய். சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகளுக்குள் இருந்து தேவையில்லாமல் உன்னை வேண்டும் என்றே நிலைகுலையச் செய்ய இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த உலகை ஆட்டி படைக்கக்கூடிய ஆற்றல் படைத்த இரண்டு விஷயம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? மற்ற விஷயங்களை எல்லாம் இந்த உலகத்தை ஆட்டி படைக்க முடியாமல் இருந்தாலும் இந்த இரண்டு விஷயம் இங்கே செய்கின்ற காரியம் நிச்சயமாக மிக பெரிய காரியம். அதில் முதலாவது உருவம் உள்ள அந்த பணம், இரண்டாவது உருவமற்ற அந்த நிம்மதி. இந்த இரண்டும் தான் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கின்றது. இதைத்தான் மனிதன் மரணம் வரை தேடி அலைந்து திரிந்து கடைசியில் பிடி சாம்பலாகி விடுகிறான் என்பதனை மறந்து விடாதே. இப்படி பணமும் நிம்மதியும் ஒருவருக்கு இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை இதைவிட ஒரு சந்தோஷம் என்று எதையும் யாருக்கும் கொடுப்பதில்லை என்பதுதான் உண்மை. உன்னோடு எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்காக நான் இருந்து கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டுவிட முடியும். இந்த வராகி சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை அற்புதங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்.
என் குழந்தையே, எப்பொழுதும் போல உன்னுடைய வெற்றி உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்த வேண்டும். வெற்றி என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை உறுதியாக உனக்கு என்றும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலை தடுமாறி நின்றதும் வாழ்க்கை வழி தடுமாறி உன்னை அழைத்துச் சென்றதையும் நீ மறந்து விட்டாயா? நிச்சயமாக எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற எல்லாமும் இனிமேலும் உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த நிலை இந்த சூழ்நிலைகளை மாற்றுமோ, எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்குமோ, அந்த நிலையை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நிம்மதியை தொலைத்து விட்டேனே என்று சொன்ன என் குழந்தை, நிச்சயமாக நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை ஒருபோதும் குறைத்து கொள்ளவில்லை. இதனால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக கண் முன்னால் கண்டு விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கு உண்மையாக இருக்கின்றவர்களுக்கு மட்டும் நீ உண்மையாக இரு. அதை விட்டுவிட்டு எல்லோரிடத்திலும் நீ உண்மையாக இருந்தால் நீ நல்லவனாக இருக்க முடியாது. உன்னை முட்டாளாக மாற்றி விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை, இந்த நேரம், இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை நிறைவாக எடுத்துச் சொல்லக்கூடிய நேரம். உன்னை சுற்றிலும் என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எப்பொழுதும் போல நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் நல்லதை நினைக்கிறோம், இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுக்கிறது என்று யோசிக்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக நீ செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் சரியான பதிலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னிடத்திலிருந்து எடுத்துச் செல்கின்ற நிம்மதியும் சந்தோஷமும் எல்லாவற்றையும் யார் உன்னிடத்தில் எடுத்துச் சென்றார்களோ அவர்களிடத்திலிருந்து இன்னொருவர் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு நாள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் வரும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரியும் எத்தனை இரவுகளை நீ உறக்கமில்லாமல் கடந்து வந்தாய், எத்தனை இரவுகள் வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுத்து நின்றாய், எத்தனை பகலை எதிர்கொள்ள நீ தயக்கம் கொண்டாய், இந்த நாளை நாம் எப்படி தொடர முடியும் என்று நீ யோசித்தாய் என்பதனை நிச்சயமாக உன்னால் நீ பட்ட கஷ்டங்களை அத்தனையையும் அவர்களாலும் புரிந்து கொள்ள முடியும். இது நாள் வரையிலும் நீ அடைந்த துன்பங்களை எல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காமல் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. எல்லா விஷயங்களும் தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக கவனிக்கத்தான் வேண்டுமல்லவா? இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்தது, ஏன் கொடுத்தது என்று நீ யோசிப்பதற்கு முன்பாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை நொடியிலும் உன்னுடைய எதிர்காலம் உனக்கு சரியாக மாறி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான எதிர்காலத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கான பேரதிசயத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனிமேலும் என் குழந்தை எதை நினைத்தும் வருந்தாதே. எதை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனை கொள்ளாதே. உனக்கு நான் இருக்கிறேன். எந்த நிலையிலும் உன்னை காக்க நான் இருக்கின்றேன். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் உனக்கு நீ விரும்பிய உதவியை கொடுக்க நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சந்தோஷம் என்ற ஒன்று உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரியானபடி சரியான நேரத்தில் கிடைக்கவில்லை என்று தானே சொல்கின்றாய். என் குழந்தையே, அழகு இல்லாத முகம் அவ்வளவு எளிதில் யாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஆளுமை இல்லாத மனதை எளிதில் மறக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நிம்மதிக்காக இந்த வாழ்க்கையை நாம் போராடி கொண்டிருக்கும் இந்த நேரம் அந்த நிம்மதியை நமக்கு கிடைக்க இந்த சமூகம் ஒருபோதும் அனுமதி கொடுப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக யாருமே இல்லை என்று நீ நினைத்து வருந்தாதே. உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள தொடங்கு. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக மீட்டெடுக்க தொடங்கு. உன் தாயானவள் உன்னோடு இருக்கும் வரையில் உனக்கு வருகின்ற எல்லா உண்மைகளிலும் இருந்தும் உனக்கு வருகின்ற எல்லா சந்தோஷங்களிலிருந்தும் நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும். எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ நினைக்கும் பொழுது உனக்கான ஒரு புதிய வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு உருவாக்கி கொடுக்கும் இந்த வாழ்க்கை.
நீ அனுபவித்த எல்லா துன்பங்களும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும். நீ எல்லையற்ற சந்தோஷத்தை காண்பாய். எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு உன்னை தயார்படுத்துவாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணி கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு சர்வ நிச்சயமாக உன்னை நீ தயார்படுத்துவாய். யார் வந்து முன் நிற்கிறார்கள், யார் உனக்கு எந்த விஷயத்தை எப்படி கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. யார் வந்தாலும் யார் உன்னை விட்டு சென்றாலும் இனி உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது சரியாகவே நடக்கும். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டுமோ அதை தரமாகவே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் இந்த விடியலை வெற்றி விடியலாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. இந்த விடியல் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயத்தை நீ நிச்சயமாக மறந்து விடாதே. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தால் சாதிக்க முடியாத விஷயம் என்று இங்கு எதுவும் இல்லை. அதனால் நினைத்ததை நினைத்தபடி சாதித்து உன்னுடைய வெற்றியை நீ எனக்கு காணிக்கையாக கொடு. என் குழந்தையே, அம்மா சொன்னது போல இன்று இந்த நபரால் உன் வாழ்க்கையில் ஒரு அதிரடி திருப்பம் நடக்கும் என்று நான் சொன்னது யாரை தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தினால்தான். ஆடி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை நேற்று அமாவாசை முடிந்த அடுத்த நாளாக இருக்கும் பொழுது உன்னுடைய குலதெய்வத்தினுடைய ஒட்டுமொத்த பார்வையும் உன் மீதுதான் இருக்கின்றது. உன் குலதெய்வம் ஒட்டுமொத்தமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து இனி வருந்த ஒன்றுமில்லை. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை தயார்படுத்து. உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு நட. இனிமேல் நீ யோசிக்கின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றியை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை சரியாக கொடுக்கும். அந்த நொடி முதல் உன் வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் மீண்டும் உனக்கே உனக்கென மீட்டு கொண்டு வந்து உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வராகி நான் நினைத்தது போல உன் வாழ்க்கை மாறிக்கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு வேண்டுமானால் உன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு அத்தனை நம்பிக்கை இருக்கின்றது. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் நீ மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் கண்டு கொண்டிருக்கின்றாய். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரானந்தத்தை உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. நடந்து முடிந்த விஷயங்களுக்காக நீ எப்பொழுதுமே கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மனதார எண்ணிக்கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷத்தோடு இரு. எப்பொழுதும் இந்த வாழ்க்கை தருகின்ற பெருமகிழ்ச்சியை அனுபவிக்க தயாராக இரு. நீ கடந்து வந்த பாதைகள் இனி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை விட உனக்கு சிறப்பானதொரு திசையை காண்பித்து கொடுக்கத்தான் போகின்றது. நாம் தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுக்கப் போகிறோம் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டாலே போதும். எல்லா விடியலும் உனக்கான விடியலாக இருக்கும். நீ செய்கின்ற எல்லா செயல்களும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி எப்பொழுதும் உன்னுடைய சிந்தனைகளை கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையும் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் வருகின்ற நேரங்களில் இனி எப்பொழுதும் உனக்கான மாற்றத்தை நீ விட்டு விடாதே. நல்லது நிச்சயமாக நடக்கும். இந்த வாழ்க்கையும் உனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும். என்ன நடந்திட்டாலும் ஏது நடந்திட்டாலும் உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கிறது என்பது எந்த இடத்திலும் நினைவில் இருந்தாலே அது போதும். என் குழந்தை, உன்னோடு யார் என்ன சொன்னாலும் கலங்காமல், யாரும் இங்கே உனக்கு அறிவுரை கூறும் அளவிற்கு உத்தமன் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு நீ செல்கின்ற வழி சரியென்று உனக்கு தெரியும் பொழுது அந்த பாதையில் நீ பயணித்து கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்குரிய பேரதிசயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றத்தை முழுமையாக நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நொடி முதல் நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னுடைய மனதிற்குள் பதியட்டும். நீ விரும்பியதை விட இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை உனக்கு கொடுக்கப் போகிறது என்பது உன் மனதிற்குள் தெளிவாக இருக்கட்டும். எல்லையற்ற சந்தோஷம் உனக்கு வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உனக்கான மாற்றங்களை நிறைவாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். உன்னுடைய நம்பிக்கைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை சரியானதொரு பதிலடியை உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இந்த தாயின் அன்பினால் உனக்கு வெற்றி கிடைக்கும் போது உன் குலதெய்வம் இன்று உன் வாழ்க்கையில் நடத்துவதை நீ நம்பிக்கையோடு எதிர்கொள். உன் குலதெய்வத்தை ஒரு முறையாவது நீ நினைத்துப்பார். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.